இப்போ நைட் லேட்டாக தான் சாப்பாடு செய்கிறோம். ஆமாம், இடியப்பம் வச்சு முட்டை போட்டு ஒரு இடியப்பம் masala மாதிரி, இடியப்ப பிரியாணி சிக்கன் போடாமல் நம்ம முட்டை போட்டு செய்கிறோம். ஜஸ்ட் பாருங்கள். ஷார்ட்ஸாக போடலாம் பார்த்தேன். அப்புறம் வந்து சரி வேண்டாம், லைவாக காமிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு இடியப்பம், ஒரு எத்தனை தக்காளி வெங்காயம், ஒரு மூணு வெங்காயம், ஒரு மூணு தக்காளி, நாலு தக்காளி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா.
நாலு தக்காளி.
ஆ ஹாய் சொல்லு.
ஹாய்.
யாரும் இப்போதைக்கு வரல. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இது. ஆமாம், இடியாப்பம் கடையில் வாங்கியாவது நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருவோம் வாரத்தில் ஒரு தடவையாவது. நல்லா டேஸ்ட்டாக பண்ணுவாங்க என் ஒய்ஃபு. லைவ்ல இருக்கிறவங்க டபுள் டைம் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் விழுந்துடும் எனக்கு.
லைவ்ல ஆன்லைன்ல
ஆ ஆன்லைனில் இருக்கிறவங்க ஸ்க்ரீனை டபுள் டைம் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் வரும். ஆமாம், யார் யாருக்கெல்லாம் இந்த இடியப்ப பிரியாணி சிக்கன் போடாமல் பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யார் யாரெல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முட்டை போட்டு தான் செய்ய போகிறோம். இன்னும் சிக்கன்லாம் போட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும். சிக்கன் மட்டன்லாம் போட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும். இது சிம்பிளாக வெறும் முட்டை மட்டும் போட்டு ஒரு சின்ன masala மாதிரி, இடியப்பம் masala மாதிரி இடியப்பம்.
மூணு பேர்.
யார் யாரெல்லாம் ஆன்லைனில் இருக்கீங்களோ பேஜ் லைக் பண்ணிக்கோங்க. பேஜ் டபுள் டைம் கிளிக் பண்ணுங்கள், லைக் வரும். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ தக்காளி போட்டாச்சா? நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டிருக்காங்க. தக்காளி, கருவேப்பிலையா?
ம் கருவேப்பில அது அப்பயே போட்டே கருவேப்பில காஞ்ச மொளகா வெங்காயம் போட்டப்பயே போட்டே.
தக்காளி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா. சிம்பிள் தான். ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் சாம்பார் பார்த்த மாதிரி பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். நல்லா இடியப்பத்தை இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க.
கம்
இங்கே நல்லா வதங்கிட்டு இருக்கு.
இந்த மூடிய போட்டீங்கன்னா மூடிங்க.
யாரெல்லாம் ஆன்லைனில் இருக்கீங்களோ பேஜ் லைக் பண்ணிக்கோங்க. பேஜ் டபுள் டைம் கிளிக் பண்ணால் லைக் வரும். ஆமாம், லைக் பண்ணிக்கோங்க. ஆ இது வந்து இடியப்பம் முட்டை போட்டு கிண்டி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இடியப்பம் மசாலா மாதிரி. ஆமாம், அதான் செய்கிறோம். ஆமாம், இதோ நல்லா பிச்சு போட்டாச்சு இடியாப்பத்தை. ஆமாம், நல்லா வதங்கிடுச்சு. உப்பு போடலையா?
இஞ்சி போட்டுவா?
ஆன்லைனில் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை. ஆன்லைனில் இருக்கிறவங்க வந்து ஸ்க்ரீனை டபுள் டைம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா லைக் விடும், எனக்கு லைக் வரும். அதனால் கிளிக் பண்ணுங்கள். மிளகாத்தூள் மஞ்சள் தான் போடணுமா? தேவையில்லையா? எதுவுமே தேவையில்லையா? மிளகாத்தூள் மிளகா எதுவுமே தேவையில்லையா? சிம்பிளாக செய்கிறாங்க.
காஞ்ச மிளகா தான் ஒரப்பு.
காரமாக இருக்குது, காஞ்ச மிளகா போட்டிருக்காங்க. ஆமாம், வேறு எதுவுமே கிடையாது. மஞ்சத்தூள் மிளகா எதுவுமே கிடையாது. சிம்பிளாக செய்கிறோம். ஆமாம், இது ஏதாவது ரெசிபி வேணும்னா நான் ஷார்ட்ஸ்லேயோ இல்லை மெயின் வீடியோவில் போடுறோம். இன்னொரு நாள் செஞ்சு முட்டை ஊற்றுறாங்க. எத்தனை முட்டை?
நாலு அஞ்சு முட்டை வரும்.
ஆ, இந்த முட்டை நிறையா ஊற்றினா நல்லாயிருக்கும். அதனால் முட்டை ஊற்றுறாங்க.
ஜுமானா, ஜுமானா ஹாய் சொல்லு. லைவ் ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய், ஹலோ ஜுமானா.
ஹாய், நான் தான் ஜுமானா.
என் பேரில் தான் இந்த யூடியூப் சேனல் போட்டிருக்காங்க.
ம், என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? ஆசிப் ஹாய் சொல்லு.
ஹாய்.
அம்மா உங்களுக்கு பிடிச்ச இடியப்பம் முட்டை முட்டை இடியப்பம்.
சூப்பராக இருக்கும் எங்களோட அம்மா முட்டை இடியப்பம். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ, எல்லாரும் தொடர்ந்து பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை தொடர்ந்து பாருங்க.
இப்போ மறந்துடாமல் வந்து பேஜை டபுள் டைம் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா லைக் விடும். மறந்துடாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எப்படி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா முட்டை நல்லா வேகணுமா?
கொஞ்சம் முக்காவாசி
முட்டை நல்லா முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் போட்டால் நல்லா ஜூஸியாக இருக்கும்.
ஈஸியா இடியாப்பத்தோட ஒட்டும்.
ஆ, அப்பதான் இடியப்பத்தோட நல்லா மெர்ஜ் ஆகும் உங்களுக்கு. அப்போ தான் ஒட்டும். நல்லா வெந்துருச்சுன்னா சேராது. அதனால் கொஞ்சம் அப்படியே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தால் தான் நல்லா இடியப்பத்தோட ஒன்றுக்கு ஒன்று சேரும். பாருங்க, இடியப்பம் எல்லாம் வெட்டி வச்சுட்டாங்க. ஓ, போட போகிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா போட்டு போட்டு
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டுங்க, அப்போ தான் மசாலா நல்லா ஒட்டும். ஆமாம்,
பெரட்ட முடியும்.
மெயினாக அவ்வளோ போட்டால் பரட்ட முடியலையா அவங்களால, கை வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. நல்லா இந்த தோசை கரண்டி இருந்தால் கூட நல்லா குத்தி விடலாம், நல்லாயிருக்கும். ம், அவ்வளோ எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா இப்படி கொத்து பரோட்டா போடுற மாதிரி குத்தலாமா, நல்லா இதாகும். ஆ, அப்படிதான் நல்லா அதை பண்ணிங்க. நல்லா எல்லாமே கரெக்டாக நல்லா ஒன்றுக்கு ஒன்று நல்லா மெர்ஜ் ஆகிடும். யாரும் சும்மா பார்த்துட்டே இருக்காதீங்க. ஆன்லைனில் இருக்கிறவங்க வந்து மறந்துடாமல் வந்து பேஜ் லைக் பண்ணுங்கள். டபுள் கிளிக் பண்ணுங்கள், லைக் வரும். ஆமாம், அஞ்சு பேர் தான், அஞ்சு லைக்ஸ் தான் வந்திருக்கு. நிறைய எதிர்பார்த்தேன். பன்னெண்டு பேர் ஆன்லைனில் இருக்கீங்க. அதனால் வந்து பேஜ் லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறையா லைவ் போடலாம் சமைக்கிறது.
அதுல உனக்கு நவீரா
இந்த வேர்க்கடல கொலக்கட்டைன்னு ஒன்று செய்வாங்க. அதான் செய்ய சொல்லிட்டே இருக்கேன். நல்லா சூப்பராக செய்வாங்க. கருப்பட்டி போட்டு. அதை ஒரு நாள் லைவ் போடலான்னு பார்க்குறேன். லைவோ இல்லை வீடியோவோ,
ஆமா, எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ வீடியோவோ ஷார்ட்ஸோ. மெயினாக எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கொலக்கட்டை. அவங்களுக்காவது செய்யணும். நல்லா இதாகிடுச்சு. இன்னும் சூடாகணுமா? இன்னும் அடுப்பில் இருக்கணுமா?
ஆமா, நல்லா பொழு பொழுன்னு வரணும்ல.
நல்லா அந்த உப்புமா பதத்துக்கு நல்லா உதிரி உதிரியாக வரணுமா? அது வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகணும் அடுப்புலேயே அப்படியே. ஆ யாரோ இப்போ ஒருத்தர் லைக் பண்ணியிருக்காங்க. ஆ லைக் பண்ணுறீங்க, ஆனால் யாரும் சேட்டில் வர மாட்டேறீங்க. ஏன் பிஸியா எல்லாரும்? ஒரு ஹாய் சொல்லலாம் எல்லாரும். ஆன்லைனில் இருக்கிறவங்க ஒரு ஹாய் சொல்லலாம்.
இது கூட ஊறுகா வச்சு சாப்பிட்டா.
இது கூட லெமன் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், இது கூட லெமன் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆஹா, ஐயோ. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. முடிஞ்சுச்சு. பிளேட்ல.
அவ்வளோதானா? ஃபினிஷ்டா? ஃபினிஷ் ஆயிடுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நல்லா செம்மையாயிடுச்சு பாருங்கள். பசி வேறு செம்மையாக லேட் ஆயிடுச்சு வேறு இன்னைக்கு. சாப்பிட்டு படுக்க வேண்டியதான். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க. டபுள் டைம் கிளிக் பண்ணுங்கள். பேஜ் லைக் வந்துடும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் முடிஞ்சிருச்சு.
மச்சான்.
ஆமாம்,
ஆசே.
ராசி கேட்டேன்.
ஆமா, வேணும்.
இந்தா, எப்படி இருக்கு சொல்லு. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்?
செம்மையா இருக்கு.
ஃபைசுக்கு
சூடா இருக்குமா?
சூடாக இருக்காது, ஆறிடுச்சு. ம், அம்மா ஊதி ஊதி கொடுக்குது அம்மா. சாப்பிடு.
சூடா இருக்குடா. சரி.
அது அவனுக்கு பிடிக்காது. இப்போ சின்ன பையனுக்கு பிடிக்காது. ஆனால் இவன் விரும்பி சாப்பிடுவான். என் பொண்ணும் விரும்பி சாப்பிடும். எப்படி இருக்கா சேஃப்?
சூப்பரா இருக்கு.
ஆ ஆ.
ம் இவ்வளோ காமிக்க.
ஜுமானா எப்படி இருக்கு? சாப்பிட்டு பா ஜுமானா.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
சும்மா போ.
ஜுமானா எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? ஆ, சூப்பராக இருக்கும். எனக்கு ம் செம்மையாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு பார்க்கலாம் ஏதாவது புது வீடியோவில்.